ஓணம் பண்டிகை அப்படிங்கிறது வந்து தமிழர்கள் கொண்டாடி இருக்காங்களான்னா, ஆமா, கொண்டாடி இருக்காங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கொண்டாடி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சங்க காலத்திலேயே ஓணம் என்பது கொண்டாடப்பட்டதுக்கு குறிப்பு இருக்கு. குறிப்பா யார் கொண்டாடி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பாண்டிய மன்னர்கள் 10 நாட்களுக்கு ஓணத்தை வந்து கொண்டாடியதுக்கு நமக்கு தகவல்.
இப்பயும் அப்படிதான் ஒரு 10 நாள் கிட்ட கொண்டாடுவாங்களா?
பத்துப்பாட்டுல மாங்குடி மருதனார் அவருடைய பாடல் வந்து அந்த ஓணம் எப்படி கொண்டாடப்படுவாங்கிறத டீட்டெயில்டாவே அவர் அதுல பாடியிருக்காரு. அது 10 டேஸ்க்கு வந்து அந்த கொண்டாட்டம் இருக்கு. பாண்டியர்கள் கொண்டாடி இருக்காங்க. அப்ப அந்த ஓணம் அப்படின்னா என்னன்னு முதல்ல பேசிக்கா புரிஞ்சுக்கணும். இந்த ஆவணி மாசம் வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் தொடங்கக்கூடிய அந்த நாளை வந்து ஓணம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. எதற்கு கொண்டாடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது விஷ்ணுவுடைய பிறந்த நாள் அப்படிங்கிற அடிப்படையில தான். விஷ்ணுவுடைய பிறந்த நாள்ங்கிற அடிப்படையில தான் தமிழர்கள் ஓணத்தை கொண்டாடி இருக்காங்க.
சரி.
விஷ்ணு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி இதுக்கு குறிப்பு எங்க இருக்குன்னா, அந்த பாடல்லையே வந்துருது. நம்ம விஷ்ணுவுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இப்ப இங்க பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நம்ம விஷ்ணுவுடைய பிறந்த நாள் அப்படிங்கிற அடிப்படையில ஓணம் கொண்டாடணும். ஆனா பிற்காலங்கள்ல நாளடைவுல என்ன பாத்தீங்கன்னா, அந்த ஓணத்துடைய அந்த சிறப்பு குறைஞ்சு கொஞ்சமா அதிகமா பயன்படாம குறைஞ்சு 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 இன்னொன்னு இன்னைக்கும் தமிழ்நாட்டுடைய கன்னியாகுமரி மாவட்டங்கள், இன்னும் ஒரு சில மாவட்டங்கள்ல அந்த கேரளா பார்டர்ல இருக்கிற மாவட்டங்கள்ல அந்த இன்ஃபுளுன்ஸ் அப்படியே இருக்கனால ஓணம் வந்து இன்னைக்கு வரைக்குமே தமிழர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க.
ரைட்டு.
தமிழர்கள் ஓணம் வீட்டுல கொண்டாடுறவங்களும் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதிகமா வந்து தென் மாவட்டங்கள்லயும் அப்புறம் இந்த கேரளா பார்டர்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லயுமே, அப்படி இல்ல தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லா கோயில்லையுமே ஓணம் வந்து கோயில் நிகழ்வா கொண்டாடப்படும்.
அதாவது பூஜை எல்லாம் அதுக்காகவே பண்ணுவாங்க.
ஓணத்துக்கான பூஜை, அதுக்கான அந்த சாமி வழிபாடு, விஷ்ணு கோயில்லாம் ரொம்ப.
ரைட்டு.
ஓணம் பண்டிகை அப்படிங்கிறது வந்து தமிழர்கள் கொண்டாடி இருக்காங்களான்னா, ஆமா, கொண்டாடி இருக்காங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கொண்டாடி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சங்க காலத்திலேயே ஓணம் என்பது கொண்டாடப்பட்டதுக்கு குறிப்பு இருக்கு. குறிப்பா யார் கொண்டாடி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பாண்டிய மன்னர்கள் 10 நாட்களுக்கு ஓணத்தை வந்து கொண்டாடியதுக்கு நமக்கு தகவல்.
இப்பயும் அப்படிதான் ஒரு 10 நாள்.